மேடையில் பேசிக் கொண்டிருந்த போதே MLA மீது செருப்பை கழட்டி வீசி அடித்த நபர்.
ઉપર તો થોડીક દયા ખાજો કે આવી હાલતમાં નથી જીવવાનું, આનાથી ઘણું સારું જીવી શકાય. આવી હાલતમાં નથી જીવવાનું, આનાથી ઘણું સારું જીવી શકાય એમ છે. આ પોલીસ આ પોલીસ વાળા અગાઉથી બચાવવા આવી ગયા.
அடுத்த நொடியே பாய்ந்து ஓடோடி வந்து தடுத்து தாக்கிய பெண். என்ன நடக்கிறது என்று புரியாமல் குழம்பி போய் நின்ற MLA. Gujarat மாநிலம் ஜாம் நகரில் ஆம் ஆத்மி கட்சி சார்பில் அரசியல் கூட்டம் ஒன்று நடந்துள்ளது. அப்போது கோபால் இத்தாலியா என்ற MLA மேடையில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று கீழே உட்கார்ந்திருந்த ஒரு மர்ம நபர் எழுந்து ஓடோடி வந்து தன் செருப்பை கழட்டி வீசி அடித்துள்ளார். இதனால் அவர் சட்டென்று தன் முகத்தையும் மறைத்துள்ளார். மேலும் அவருக்கு எந்தவித காயமும் ஏற்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் அங்கு மேடையில் இருந்த ஒரு பெண் ஓடோடி வந்து அந்த மர்ம நபரை தடுத்து தாக்கியுள்ளார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பான ஒரு சூழல் உருவாகியுள்ளது. மேலும் அந்த செருப்பை வீசி அடித்த நபரை உடனடியாக போலீசார் இழுத்துச் சென்றனர். மேலும் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் சத்ரபல்ஷின் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த நபர்தான் இப்படி செய்ய சொன்னார் என்றும் அவர் பரபரப்பான வாக்குமூலத்தை அளித்திருக்கிறார். செருப்பை கழட்டி வீசி அடித்த நபர் தன் தரப்பை மட்டுமே கூறியிருக்கிறார். இது குறித்து தீவிரமாக விசாரணை செய்தால் உண்மை என்னவென்றும் தெரியவரும்.
கிராண்ட் ராயல் டூர்ஸோட டிராவல் பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.